இப்போ மூட நம்பிக்கைங்கிறது எது அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான். இந்த ராமன், அல்லாஹ், இயேசு இதுதான் மூட நம்பிக்கை, சாதி தான் மூட நம்பிக்கை அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கல்ல. இது மட்டும் மூட நம்பிக்கை கிடையாது. நீ படிக்கிறதே ஒரு மூட நம்பிக்கை. பள்ளிக்கூடம் போறியே அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். கல்வி இதுதான் நீ நம்புற பற்றியா அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். அதுபோல் விண்வெளிக்கு போகிற பேர் அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். வாகனத்தில் போகிற பேர் அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். வாகனத்தில் போகிறது மூட நம்பிக்கைகளோட பலன். எதுக்காக மூட நம்பிக்கைகள் வேண்டான்னு சொல்கிறோம்? அது அழிவை தரும், அது நல்லது கிடையாது, நன்மையை தராது, பாதுகாப்பை தராது, மகிழ்ச்சியை தராது, அழிவை தான் தரும். அதனால தான் அது மூட நம்பிக்கைகள்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் அது வேண்டான்னு சொல்கிறோம். இல்லை அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னா எல்லாரும் அதனால ஒன்றும் பிரச்சனைனா அதை பற்றி பேசவே மாட்டாங்க. சாதி எல்லாமே அழிவை தரும், ஆணவ படுகொலை அது இதுன்னு சொல்லி தீண்டாமை அப்படின்னு சொல்லி மூட நம்பிக்கைகள் அழிவை தரும் என்பதால் தான் இப்போ பரோட்டா சாப்பிட்றோம் அது ஒரு மூட நம்பிக்கை, அரிசி சாப்பிட்றோம் அது ஒரு மூட நம்பிக்கை. அதனால தான் வந்து அரிசியை சாப்பிடாத அப்படின்றாங்க மருத்துவர்கள். மருத்துவர்கள்லாம் அரிசி சாப்பிடாங்க இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் இப்படி நமது நம்பிக்கைகள் மூடத்தனமானது. நம்ம நல்லதுன்னு நினைக்கிறது எல்லாமே பொய்யா இருக்குது. நீ கடவுளை கும்பிட்ட, அது கடவுள் நினச்சி ஒரு கல்லை வணங்கின, அது கடவுளே கிடையாதுப்பா அப்படிங்கும்போது அது உன்னுடைய நம்பிக்கை மூட நம்பிக்கையாக இருக்கிறது. அப்போ மூட நம்பிக்கைன்னா வெறும் கடவுள் சார்ந்தோ மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ அல்ல. அது வந்து நிறைய விஷயம் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகமே மூட நம்பிக்கை தான். நீ காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிற பாரு, இந்த நகரங்களில் போய் வசிக்கிற பாரு, இதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். பள்ளிக்கூடத்தில் போய் இதுக்கெல்லாம் காரணம் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குன பாரு. வாகனத்தில் போனேன் அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். வாகனத்தில் அதனால் ஏற்பட்டது 10 லட்சம் பேர் உலகத்தில் சாவுறாங்க. அப்புறம் வந்து ஆக்சிடென்ட்டில் உடல் கைகால் இழந்து போய் நிறைய பேர் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. செத்து போனவங்க 10 லட்சம் பேர், கைகால் இழந்தவங்க 10 லட்சம் பேர் விபத்துனால. இப்போ கடுமையான உடல் படுகாயம் அடைந்தவர்கள் பாதிப்பை உணர்வுகள் வாழ்நாள் முழுவதும் பாதிப்பு. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதோட பாதிப்பு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். பல் உடஞ்சி போகும், அப்புறம் முன்ன மாதிரி வேகமாக இருக்க முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாமே அதுபோல் வந்து நீ மருத்துவம் என்பது அதுவே ஒரு மூட நம்பிக்கை. நோய்களை மருத்துவம் தான் குணப்படுத்தும் நீ நம்புறீங்கல்ல, அதுவே ஒரு மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சு? நோய்களை தருகிற உணவுகளை நாம் சாப்பிட்றதுனால அப்போ நமக்கு மருத்துவம் நோய்களை நாம் தான் உருவாக்குகிறோம். அதனால் நாம் தான் அதை குணப்படுத்த வேண்டும் மருத்துவத்தின் மூலம். நோய்கள் வந்து தவறான உணவுகளை சாப்பிட்டதால் தான் நோய்கள் வருகிறது. நோய்களை தருகிற உணவுகள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான் நோய்கள் வருகிறது. இந்த உணவுகளை சாப்பிடுவதே ஒரு மூட நம்பிக்கை. இந்த அப்போ அதனால நோயை குணப்படுத்துவதற்கு நம்ம கண்டிப்பாக நமக்கு இன்னொரு நம்பிக்கை மருத்துவம் என்கிற ஒரு நம்பிக்கை தேவைப்படுது. அந்த நம்பிக்கை மருத்துவம் தான் நோயை குணப்படுத்தும்னு நம்ம நம்புகிறோம்ல, அது ஒரு நோயை கட்டுப்படுத்துமே தவிர மருத்துவம் நோயை குணப்படுத்துவது. நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நோயை குணப்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு உணவு கட்டுப்பாடு தான் தேவை. நீ மருந்து சாப்பிட்டாலே உன்னால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. இப்போ பெண் தான் வேலைக்கு வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணுன்றது, அல்ல வீட்டு வேலைகள் எல்லாம் ஆண்கள் செய்யக்கூடாது, எல்லாமே மூட நம்பிக்கை தான். எல்லாமே மூட நம்பிக்கையாகவே இருக்கிறது. அப்புறம் வந்து நிறைய உறவு முறைகளில் கூட நிறைய மூட நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஒரு நண்பர் தான் இருக்கணும். உறவுகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருக்கு தான் நீ உண்மையாக இருக்கணும். ஒரு நண்பன் போதும், ஒரு தோழி போதும், ஒரு கணவன் போதும், ஒரு மனைவி போதும், ஒரு அம்மா போதும், ஒரு அண்ணன், இந்த மாதிரி நம்ம உண்மையாக இருப்பதற்கு ஒவ்வொரு உறவிலும் ஒரு உறவில் மட்டும் நம்ம ரொம்ப உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி. ஆனால் நம்ம வந்து அதை பற்றி இல்லை எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறோமே தவிர, ஃப்ரெண்ட்ஸுன்னா என்னன்னே தெரில, அப்போ உறவுனாலே என்னன்னு தெரில. இந்த மாதிரி தவறான நம்பிக்கைகள் எல்லாமே மூட நம்பிக்கையாக தான் இருக்குது. அப்போ மூட நம்பிக்கைன்னா என்னது? இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான். விண்வெளிக்கு போகிறது, மனிதர்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா அவங்க வேற்று கிரகத்துக்கு போகிறது, இதுவே மூட நம்பிக்கை. மகிழ்ச்சியாக வாழ்வது தான் மூட நம்பிக்கை. மகிழ்ச்சியாக வாழ்வது தான் சரியான நம்பிக்கை. அப்போது விண்வெளிக்கு போகிறது தான் மனிதனுடைய இலக்கு. அப்புறம் வந்து பிற நாட்டை வந்து வீழ்த்தணும், முன்னாடி சண்டை போட்டு எவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் வல்லவன், அவங்க தான் உயிரோடு வாழ்வாங்க, மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு போரிடுவது ஒரு மூட நம்பிக்கை. அப்போ மனிதர்களிடம் வந்து படிப்படியாக மூட நம்பிக்கைகள் விலகி கொண்டே வருகிறது, விலகி கொண்டே வருகிறது. கடவுள்ன்றது இது தேவையில்லை, இது ஒரு மூட நம்பிக்கை. ஒவ்வொரு மூட நம்பிக்கையாக கண்டுபிடிக்கணும். ஆஹா, இது மூட நம்பிக்கை, இது மூட நம்பிக்கை, வெள்ளைச்சீனி நல்லதுன்னு சாப்பிட்டோம், அப்போ அந்த நம்பிக்கை ஒரு பொய்யான நம்பிக்கை, அது ஒரு அதை வேண்டான்னு விளக்குறோம். இப்படி நிறைய நம்பிக்கைகளை நம்ம வந்து விலக்கிக்கிட்டே வரோம். ஆடம்பரமாக வாழணுங்கிற ஒரு நம்பிக்கை, அது ஒரு மூட நம்பிக்கை. எளிமையாக தான் வாழணும், நம்ம வேலையை நாமளே செய்யணும், அல்லது மனைவி செய்யணும், பெண்கள் தான் அந்த வேலை செய்யணும், ஆண்கள் செய்யக்கூடாது, அல்ல வீட்டு வேலைக்காரங்க செய்யணும், வீட்டு வேலைக்காரங்களோட செய்யக்கூடாது. வீட்டு வேலை அவரவர் வேலையை அவரவரே செய்யும்போது தான் அவங்களுக்கு ஒழுக்கம் வரும், நல்ல பண்புகள் வரும். அப்போது அவரவர் வேலையை அவரவரே செய்யணும், அதான் சரியான நம்பிக்கை. இப்படி எதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு வரும்போது அதெல்லாம் நான் தவிர்த்துடுறாங்க, வேண்டான்னு விளக்கும்போது கடைசியில நிற்கிது பாரு. இப்படி படிப்படியாக நிறைய நம்மளை சுற்றி இருக்கிற சாதி ஒரு மூட நம்பிக்கை, வேண்டாம் அது. அப்பா அம்மா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும், அது ஒரு மூட நம்பிக்கை. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும், காதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பேசிட்டாலே அது காதல் இல்லை, மனசு மனசும் பேசணும், அந்த மாதிரி உறவை கண்டுபிடிக்கணும், மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அதான் அப்போ காதல்னா என்ன? காதலை பற்றி கூட மூட நம்பிக்கைகள் இருந்தது. அப்போ காதல்னா என்ன? அது காதல்ன்றாங்களே, சும்மா நீயா ஒருத்தரை பார்த்து அப்பா அம்மா இல்லாமல் நீயா ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது நல்லதா, அது காதலா? அப்படி கிடையாது. நீயா எத்தனை பேர் பார்த்தாலும் உன் மனதில் யார் இடம் பிடிக்கிறார்கள், உனது மனதும் அவர்கள் மனதும் பேசிக்கொள்கிறதா அப்படின்னா அது காதல். அப்போ நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். அந்த மனசாட்சி, மனசு தான் சாட்சி அதற்கு. அப்போ அந்த மாதிரி பேசிக்கொள்கிறது அதுதான் சாட்சி. மனசும் மனசும் பேசிக்கொள்கிறது அதுதான் சாட்சி. இப்படி இப்போ கல்வினா ஏன் வந்து நம்ம புத்தகத்தில் படிக்கிறோம்? உன் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. நீ தப்பான உணவு சாப்பிட்ற, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் அளவுக்கு அதிகமான வலிமையை அடிப்படையாக கொண்டு இந்த மூளை எப்படி செயல்பட வேண்டும் என்று தெரியவில்லை, எப்படி வாழ வேண்டும் என்று தெரியவில்லை. எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விட்டது, இப்பொழுது நான் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டதால் எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விடுகிறது. அப்போ அளவுக்கு அதிகமான வலிமையோடு நான் பிறரோடு எப்படி பழகுவது என்று எனக்கு தெரியவில்லை. அப்போ அதனால தான் வந்து அந்த அறியாமை தான் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. மூளை வந்து அப்போ வந்து வெளியிலேருந்து அறிவை புகட்டுறாங்க. அப்போ அறிவே இல்லாமல் போகுது. சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி சோறு, பூரி, பொங்கல் இதைத்தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அறிவே இல்லாமல் போகுது. அப்போ வெளியிலேருந்து அறிவை புகட்டுகிறார்கள். நீ இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் செயல்பட வேண்டும், உனது இலக்கு என்ன, இலக்கு இது, நீ இதைத்தான் செய்ய வேண்டும் என்று வெளியிலிருந்து புத்தகத்தின் மூலம், ஆசிரியர்கள் மூலம் உனக்கு அறிவை உள்ளே புகுத்துகிறார்கள். அறிவுங்கிறது இயற்கையாக நமக்குள்ளேருந்தே வரும். நம்ம பார்க்குறதுலேருந்து, பழகுலேருந்து, அனுபவங்கள்லேருந்து நமக்கு அறிவு என்பது இயற்கையாகவே நமக்கு வரும். நம்ம புத்தகத்தை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. புத்தகம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் தான் இந்த நாம் பேசுகிற இந்த மொழி கண்டுபிடிக்கப்பட்டது. ஒழுக்கங்கிற மொழி ஒழுக்கமாக வாழ்ந்து கண்டுபிடித்தார்கள். அறிவு என்கிற மொழி அறிவுபூர்வமாக வாழ்ந்து என்கிற அந்த வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். ஒழுக்கம் என்கிற வார்த்தையை ஒழுக்கமாக வாழ்ந்து கண்டுபிடித்தார்கள். பண்பு என்கிற வார்த்தையை பண்பாக வாழ்ந்து கண்டுபிடித்தார்கள். குடும்பம் குடும்பமாக வாழ்ந்து கண்டுபிடித்தார்கள். குடும்பம் என்கிற வார்த்தை. இப்படி புத்தகம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில், புத்தகங்கிறது எப்போ கண்டுபிடிச்சான்? ஓலைச்சுவடிங்கிறது எப்போ கண்டுபிடிச்சாங்க? ரொம்ப சமீபத்தில் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு 5000 வருஷம் கூட அவ்வளோ இருக்காது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா கற்காலம் தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்கள் அத்தனையுமே கற்காலம் தான். கற்காலத்தில் புத்தகங்கள் இல்லை, ஓலைச்சுவடி கிடையாது, பள்ளிக்கூடங்கள் எதுவுமே கிடையாது, குருகுல கல்வி எதுவுமே. அப்போ தான் இந்த மொழியெல்லாம் சூப்பராக கண்டுபிடிச்சி தயாராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் இந்த மொழியை சீர்குலைக்க ஆரம்பித்தார்கள். கற்கால மனிதர்கள் அற்புதமாக வாழ்ந்து கண்டுபிடித்த இந்த மொழியை சிதைக்க ஆரம்பிச்ச கெட்ட வார்த்தைகள்லாம் உலகம் கண்டுபிடிச்ச பிறகு தோன்றியது. அழிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் கெட்ட வார்த்தைகள். அழிக்கணுங்கிற எண்ணமே உலகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்களுக்கு தோன்றியது. அப்போ மூட நம்பிக்கைகள் நீ ஏன் ஒரு கல்லை போய் வணங்குறாங்க அப்படின்னா, நீ இந்த உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான்ப்பா. இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே நீ இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குற பாரு, இதுதான் வேலைன்னு நினைக்கிற பாரு, பல பேரை வேலை வாங்குற பாரு, இதுவே ஒரு மூட நம்பிக்கை. இன்னொருத்தர் கீழே இருந்தே வேலை பார்க்கக்கூடாது. நம்மளை ஒருத்தர் வேலை வாங்கணும்னா நம்ம ஒரு உரிமை வேணும், அன்பு வேணும், பாசம் வேணும், ஒரு உறவு வேணும். இல்லாமல் உறவு அன்புக்கு தான் அடிபணியணும், அதிகாரத்துக்கு அடிபணியக்கூடாது. ஆனால் நம்ம எதற்காக இன்னொருத்தருக்கு இருந்து வேலை பார்க்குறோம்? நாம் எதுக்கு நமக்கு கீழே 4 பேரை வேலை வாங்குகிறோம்? ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற பேராசை. நீ ஒரு குடிசையில் வாழ்கிற அப்படின்னா, எளிமையாக வாழ்கிற அப்படின்னா, உனக்கு நீ 4 பேரை வேலை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீ இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ கற்கால மனிதர்கள் ஆடம்பரமாகவே வாழ முடியாது. உலோகங்களே கண்டுபிடிக்கப்படலை. மரமே வெட்ட முடியாது. ஏன்னா உலோக கருவிகள் எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் அவன் எளிமையாக தான் வாழ்ந்திருப்பான். அப்போ அடிமைத்தனமே இருந்திருக்காது. அவன் யாரையும் வேலை வாங்கியிருக்க மாட்டான். ஒரு உரிமையாக தனது மகனை வேலை வாங்கியிருப்பான், உறவை அடிப்படையாக கொண்டு. உதவியை பெறுவதற்காக. உதவின்னா சின்ன சின்ன எளிதான வேலை. உதவி என்பது எளிதான வேலை. ஒரு அம்மா வந்து தனது பிள்ளையை எளிதாக வேலை வாங்கியிருப்பாள். அது உறவை அடிப்படையாக கொண்டு. அதை எல்லோரும் விரும்புவார்கள். ஆனால் வந்து நீ ஒரு தொழிலில் வந்து உனக்கு கீழே 4 பேரை வச்சு வேலை வாங்குறதும், நீ 4 ஒருத்தருக்கு கீழே இருந்து வேலை செய்கிறது, இதெல்லாம் எதுக்காக? இதான் அடிமைத்தனம். இது அடிமைத்தனம். இது உதவி கிடையாது. உனக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் ஒன்று வேலை வாங்குவார். உன்னுடைய உயர் அதிகாரி உனக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது. அவருக்கும் உனக்கும் இடையிலே ஒரு பாசமும் கிடையாது. ஆனால் அவர் வேலை செய்கிறார், அச்சுறுத்துகிறார். நீ ஒழுங்காக வேலை செய்யலை என்றால் உன் சீட்டை கிழித்து விடுவேன் என்கிறார். அவர் மிரட்டுகிறார். உன் வாழ்வாதாரம் போய்விடும் என்கிறார். உன் ஆடம்பரமாக வாழ வேண்டும்ங்கிற கனவு உனக்கு நிலைக்காது. எங்கே போனாலும் நீ யாருக்காவது கீழ்ப்பணிந்து வேலை செய்தால்தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும். ஆடம்பர வாழ்க்கைக்காக தான் இந்த தொழில் அடிமைத்தனத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். அப்போ இது ஒரு மூட நம்பிக்கை தான், தற்காலிகமானது. இப்படி ஒட்டுமொத்தமாக மனித வாழ்க்கையை மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள். நாடோடித்தனமாக வாழணும், ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, அதுவே மூட உறவுகளை பிரிந்து வாழலாம் என்கிற நம்பிக்கை, வாழ முடியும் என்கிற நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கை தான். இப்படி எல்லாவித மூட நம்பிக்கைகளையும் விலக்கிட்டா மனிதர்கள் எளிமையானவர்களாகி விடுவார்கள். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்காது. வெறும் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். ஆரோக்கியமாக வாழணும்னா உணவு கட்டுப்பாடு, காய்கறிகளையும் பழங்களையும் பச்சையாக சாப்பிடு. பச்சையாக சாப்பிட்டா உன்னால் முரட்டுத்தனமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. முரட்டுத்தனமான வேலைகள் செய்ய முடியலன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிரும். மூட நம்பிக்கைகளால் தான், மூட நம்பிக்கைகள் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் அஸ்திவாரங்கள். மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு எழுப்பப்பட்ட கோட்டை தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அதனால் தான் நீ எதுக்காக இவ்வளோ முன்னேறினாலும் நிறைய படித்தாலும் கடவுள்னு சொல்லி போய் கும்பிடுறாங்க பாருங்க. காரணம் என்னது? கடவுள் கல்லை கும்பிடுறது காரணம் இந்த எல்லாமே மூட நம்பிக்கை. இதுதான் மூட நம்பிக்கை, இது கிடையாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். அப்படி இந்த இயந்திர அறிவியல் உலகில் அத்தனையுமே மூட நம்பிக்கை, எல்லாமே மூட நம்பிக்கை. அப்போ இதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இல்லாமல் இயற்கையோடு இணைஞ்சி நீ ஒரு குடிசையில் வாழ்கிற, எளிமையான விவசாயத்தை செய்கிற அப்படின்னா செய்கிற, குடும்பமாக வாழ்கிற, யாரு கீழே இருந்து வேலை பார்க்கக்கூடாது. மற்றவங்க கீழே இருந்து வேலை பார்க்குற அல்லது உனக்கு கீழே 4 பேர் வைக்கிறேன்னா உனக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்குது. உனது வேலையை நீ மட்டும் செய், உனது தேவைகளை நீ மட்டும் உழைத்தால் போதாது, 4 பேர் சேர்ந்து உழைச்சாதான் உன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். அந்த அளவுக்கு உனது தேவை ஆடம்பரமாக மாறி இருக்கிறது.
அப்படின்னு தான் அது அர்த்தம். இப்போது நீ மட்டும் தற்சார்பு வாழ்க்கை முறை அதுதான் சரியானது. உனது தேவைகள் அனைத்தையும் நீயே பூர்த்தி செய்ய வேண்டும். அப்போ அது எளிமையாக தான். உன்னால் இன்றைக்கி இந்த மாதிரி ஆடைகளை தயாரிக்க முடியாது நீ மட்டுமே உழைச்சா. பல பேரோட கூட்டு முயற்சி சேர்ந்தது தான் இப்படிப்பட்ட ஆடை. இதுதான் ஆடம்பரம். ஆனால் உனது முயற்சியால் மட்டுமே நீ ஒரு ஆடை நெய்கிறாய் என்றால் அது எப்படி இருக்கும்? எளிமையாக இருக்கும். ஒரு ஓலையில் ஏதாவது பண்ணலாம், அல்லது வந்து கற்றாழை நார், பஞ்சு இதை ஒட்ட வச்சு ஏதோ ஒரு ஆடையை உனது முயற்சியால், நீ வேறுடைய உதவி இல்லாமல் உனக்கான ஆடையை நீயே தயார் செய்ய வேண்டும். அது ரொம்ப நாளைக்கு உழைக்காது. இந்த சட்டை ஒரு 2-3 வருஷத்துக்கு வரும், 5 வருஷத்துக்கு கூட வரும். ஆனால் நீயே செய்கிறது கொஞ்ச நாளைக்கு தான் வரும். அப்போ நீ ஆடைகளை குறைச்சிக்கணும். இப்படி தான் இனிமேல் தற்சார்பு, அதுதான் தற்சார்பு. அப்போ வந்து நம்ம யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கி நம்ம வந்து தியாகிகளாக வாழ்கிறோம், தனித்தனியாக வாழ்கிறோம். இதுவே ஒரு மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட விளைவு. அதனால் மூட நம்பிக்கைன்றது வந்து இதுதான் அதுதான்ட்டு இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான். அதனால தான் கல்லை வணங்குறாங்க, கல்லையும் பொம்மையும் வணங்கிட்டு இருக்காங்க கடவுள்னு சொல்லிட்டு. இது எப்படி இவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுது? இப்படி ஒரு மூட நம்பிக்கையாக இருக்காங்களே அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான்ப்பா. அப்போ இது இது அப்போ தேவையில்லாத மூட நம்பிக்கைகள், இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு அறியும் போது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டே வராங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் மூட நம்பிக்கை, உணவில் உள்ள மூட நம்பிக்கை, கல்வியில் உள்ள மூட நம்பிக்கை. எவ்வளோ இந்த உடம்பு எவ்வளோ பயங்கரமான வேலையை பார்க்குது, இதை நிர்வகிக்கிற வேலை வாங்குகிற அந்த மூளைக்கு நமக்கு தேவையான அறிவை பெற தர தர தெரியாதா? புத்தகத்திலிருந்து தான் நீ வெளியிலிருந்து திணிக்க வேண்டுமா அறிவை? புத்தகத்திலிருந்து தான் ஒரு ஆசிரியர் உனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணுமா? அப்போ தான் உனக்கு அறிவு வருமா? அப்போ இந்த மாதிரி தவறான நம்பிக்கைகள் இது எல்லாமே. அதனால் இது எல்லாமே இயற்கையாகவே நமக்கு அறிவு இருக்குது. இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அறிவு வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ ஆதாரப்பூர்வமாக குறிப்புகளை முன்வைத்து எனது வாதத்தை நான் நிலைநாட்டுகிறேன். யாருமே மறுக்க முடியாத அளவுக்கு எனது வாதத்தை நான் நிலைநாட்டுகிறேன் என்றால் நான் புத்தகத்தை படிக்கவில்லை, புத்தகத்தை படிக்காமல் வந்து கொண்டிருக்கு. அது காரணம் உணவு கட்டுப்பாடு. இயற்கையான அறிவை தடுக்கிற எந்த உணவுகளையும் நான் சாப்பிட்றதில்ல. அதனால் வந்து இயற்கையான அறிவுக்கு வழிவிடுகிற உணவுகளை நான் சாப்பிடுகிறேன். அளவான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறேன். மூட நம்பிக்கைகள் ஏற்படுவதற்கு மூளையில் இயற்கையான அறிவை பெறவிடாமல் தடுப்பதற்கு என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுனால மூளை அளவு வேலை செய்ய மாட்டேன் என்கிறது. அளவுக்கு அதிகமான வலிமையோடு வேலை செய்யும் பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று தெரியவில்லை அதற்கு மூளைக்கு அறியாமை. அதை கற்பிப்பது தான் இந்த புத்தகத்தின் வேலை, ஆசிரியரின் வேலை. வெளியிலிருந்து அளவுக்கு அதிகமான வலிமையுடைய நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்பிப்பது தான், என்ன செய்ய வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பதை கற்பிப்பது தான் இந்த புத்தகத்தின் வேலை, பள்ளிக்கூடத்தின் வேலை, கல்லூரியின் வேலை, ஆசிரியரின் வேலை, பேராசிரியரின் வேலை.